வணக்கம் மக்களே. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் புதிய கட்சியை தொடங்கியுள்ள ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த பரபரப்பான தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. அதிமுகவின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கியுள்ளார். அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று குரல் கொடுத்து வரும் ஓபிஎஸ் அவர்கள் தான் நடத்தி வந்த அந்த அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை தற்போது கழகமாக மாற்றியுள்ளார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்கள் பிரிந்தவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறி வருவதோடு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் ஒரு அமைப்பையும் செயல்படுத்தி வந்தார். அதிமுகவில் மீண்டும் தன்னை இணைத்து கொள்ள முடியும், இணைத்துக் கொள்வார் என்ற முனைப்பில் இருந்த ஓபிஎஸ் அவர்கள் அதில் எவ்வித முன்னேற்றத்தையும் காண முடியவில்லை. இதனைத் தொடர்ந்து கடும் அதிருப்தியில் இருந்த அவர் கடந்த 15ஆம் தேதி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவதாக கூறியுள்ளார். இந்த கூட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக அறிவித்த அவர் டிசம்பர் 24ஆம் தேதி புரட்சி தலைவர் நடிகர் எம்ஜிஆர் நினைவு தினத்தில் தமது அடுத்த கட்ட அரசியல் நகர்வை அறிவிப்பதாக தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று திடீர் திருப்பமாக புதிய கட்சியை ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கியுள்ளார். தனது அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற அமைப்பை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரில் கட்சியாக மாற்றி புதிய கட்சியாக மாற்றியுள்ளார். இருப்பினும் அமைப்பை கட்சியாக மாற்றியுள்ளதாக அவர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் மாறாக அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தின் ஊழியர்களை திமுக அரசு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதன் காரணமாகவே அவர் அந்த அமைப்பை முதல் முறையாக கழகமாக மாற்றி அறிக்கையாக வெளியிட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இந்த அறிக்கையில் கட்சித் தலைவர், பொதுச் செயலாளர் யார் என்பன உள்ளிட்ட எந்த விவரங்களும் குறிப்பிடப்படவில்லை. வழக்கம் போலவே கழக ஒருங்கிணைப்பாளர், முன்னாள் முதல்வர் என்று தமது பொறுப்புகளை மட்டும் குறிப்பிட்டு கையெழுத்திட்டுள்ளார். தமது கட்சியை அவர் முறைப்படி தேர்தல் கமிஷனில் பதிவு செய்து விட்டாரா என்பது குறித்தும் எந்தவித தகவல்களும் வெளியாகவில்லை. கடந்த 14ஆம் தேதி நடந்து வரும் அமைப்பின் பெயரில் கடைசியாக ஓபிஎஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் தலைமை கழகம் 154 பசுமை வழிச்சாலை, ராஜா அண்ணாமலைபுரம், சென்னை 600028 என்ற முகவரி இடம்பெற்றிருந்தது. தற்போது அமைப்பை கழகமாக மாற்றிய அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் முகவரி மாறி இருக்கிறது. ஆனாலும் இந்த இரண்டு அறிக்கையிலும் 93 42 31 43 27 என்ற செல்போன் எண் மட்டும் மாறாமல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான தகவல்கள் டெய்லி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.